அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவு சுத்த சன்மார்க்கத்தின் முடிந்த முடிவாக சொல்லக்கூடிய பதிவுகளில் ஒரு பதிவாகும். ஆம், நிச்சயமாக இது ஒவ்வொரு மனிதருக்கும், ஏன் இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றிய புரிதல், அறிவு மற்ற ஜீவராசிகளுக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட மனிதர்களுக்கு ஏன் ஏற்படுகிறது என்கின்ற புரிதலும் அது எதனால் வருகிறது என்கின்ற அறிவும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் அதை தவிர்ப்பதற்கான முயற்சிகள் மனிதர்கள் பெரும்பாலும் இறங்குவது இல்லை. ஆம், அது என்ன விடயம் என்று பார்த்தால் மரணம். ஆம், மரணம். இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் இந்நாள் வரையில் கோடிக்கணக்கான மனிதர்கள் தோன்றினார்கள், பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், இறந்தார்கள். இதுதான் அவர்களுடைய வரலாறாக பதிவு செய்யப்பட்டே வருகிறது. அவர்கள் வாழ்ந்த வாழ்நாட்களில் இந்த உலகியலில் எண்ணற்ற சாதனைகளை செய்திருக்கலாம். ஆனால் அவர்கள் மறைந்த பின்பு அவையெல்லாம் ஏதோ ஒரு விடயங்களாக, காகிதங்களாக எங்கோ இடம்பெற்றிருக்கிறதே ஒழிய அவர்கள் மறைந்துதான் போனார்கள். இதையெல்லாம் பார்த்த நம் தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் மனிதர்களை மரணம் எனும் பெரும் பிணியில் இருந்து, மரணம் எனும் உண்மையான நோயில் இருந்து விடுபட செய்வதற்காக இப்பூவுலகில் அவதரித்தார். ஆம், வள்ளல் பெருமானார் உருவாக்கிய சுத்த சன்மார்க்கத்திற்கு முன்பு வரை தோன்றிய அனைத்து சமயங்களும் மதங்களும் மார்க்கங்களும் ஏதேனும் ஒரு வகையில் மனிதர்களின் மரணத்தை ஏற்றுக்கொண்டன. ஆனால் வள்ளல் பெருமானார் சொன்ன சுத்த சன்மார்க்கம் என்பது மனிதர்களின் மரணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பெருமானார் தெளிவாக சொல்கிறார், இறைவன் சோதனை செய்கிறான் என்று சொன்னால் அது மனிதர்களுக்கு ஏற்படும் மரணம் ஒன்று மட்டுமே என்று சொல்கிறார். அப்படி என்றால் மனிதர்களின் வாழ்வியலில் ஏற்படக்கூடிய மற்ற விடயங்கள் எல்லாம் அவரவர்களின் கர்ம வினைகளைப்படியே நடக்கிறது. ஆனால் இந்த மரணம் ஒன்று மட்டுமே மனிதர்களுக்கு இறைவன் வைக்கும் தேர்வாக இருக்கிறது. எவர் ஒருவர் மரணத்தை ஜெயிக்கிறாரோ அல்லது எவர் ஒருவர் மரணத்தை ஜெயிப்பதற்கான உண்மையான நெறியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு பயணம் செய்கிறாரோ அவர்களுக்கானதுதான் வள்ளல் பெருமானார் கொடுத்த சுத்த சன்மார்க்கம். வள்ளல் பெருமானார் கொடுத்த சுத்த சன்மார்க்கம் யாருக்கானது என்று கேட்டால், வள்ளல் பெருமானாரின் மொழியிலேயே சொல்வதாக இருந்தால், இது போக மாந்தர்களுக்கு உரைத்ததில்லை, இது யோக மாந்தர்களுக்கு உரைத்தது. வள்ளல் பெருமானார் கொடுத்த திருவருட்பா, வள்ளல் பெருமானார் கொடுத்த பக்தி, வள்ளல் பெருமானார் கொடுத்த ஒழுக்கம், வள்ளல் பெருமானார் கொடுத்த ஜீவகாருண்யம், வள்ளல் பெருமானார் இயற்றிய நம்மை இயற்றச் சொன்ன தவம், இவை அனைத்துமே உலகியலின் மீது இச்சை வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய போக மாந்தர்களுக்கு உரைத்தது இல்லை. அது நிச்சயமாக மனிதர்களில் போக மாந்தர்களுக்கு உரைக்கப்பட்டது. போக மாந்தர்களின் இலக்கு என்ன? தான் யார் என்று அறிவது, இறைவன் யார் என்று தெரிந்து கொள்வது, தான் இறைவனாக முயற்சி செய்வது, அதற்கு தடையாக இருக்கக்கூடிய மரணத்தை வெல்வது. இதுதான் சுத்த சன்மார்க்கம். சுத்த சன்மார்க்கம் என்பது என்ன? தான் இறைவனாதல் என்பதுதான் வள்ளல் பெருமானார் கொடுத்த சுத்த சன்மார்க்கம். இதற்கு தடையாக எது இருக்கிறது என்று பார்த்தால் ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது, அது மரணம். ஆ, மரணம் வந்துவிட்டால் எல்லாம் முடிந்து விட்டதே. மனிதர்களின் அத்தனை செயல்களும் அத்தனை எண்ணங்களும் அவர்கள் கட்டுவித்த அத்தனை விதமான கற்பிதங்களும் பொய்யாக மாறிவிடுகிறது, ஒன்றும் இல்லாமல் போய்விடுகிறது. இதையெல்லாம் பார்த்த வள்ளல் பெருமானார் சுத்த சன்மார்க்கம் எது என்று கேட்டால் மரணத்தை ஜெயிப்பது, சாகாதவனே சன்மார்க்கி என்று சொல்லியிருக்கிறார். பாடல்களில் எண்ணற்ற அருட்பா பாடல்களில் இதை பதிவும் செய்திருக்கிறார். பெருமானார் சொல்கிறார், கூகா என அடுத்தோர் கூடி அழாத வண்ணம் சாகாவரம் எனக்கே தந்திட்டான், ஏகானேகா என மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான் மா காதலனா மகிழ்ந்து. எவ்வளவு அற்புதமா சொல்றாரு பாத்தீங்களா பெருமானார். கூகா என அடுத்தோர் கூடி அழாத வண்ணம். ஆமா, இப்ப இறந்துட்டா என்ன பண்றாங்க? நம்முடைய மனைவிகள், நம்முடைய கணவன்கள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய நண்பர்கள், நம் உறவினர்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடி கோ என்று, ஓ என்று, கூ என்று அழுகிறார்களே. அந்த அழுகையெல்லாம் பார்க்கின்ற பொழுது மரணம் எவ்வளவு கொடுமையானதென்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறீர்களே, நீங்களும் மரணமடைந்து விடுவீர்களே. அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், கூகா என அடுத்தோர் கூடி அழாத வண்ணம். பெருமானாருக்கு இது கிடைச்சதாம், என்னைய பார்த்து யாருமே அழாத வண்ணம், ஏனென்றால் நான் இறக்கப் போவதில்லை. பெருமானாரின் திருவார்த்தைகள். கூகா என அடுத்தோர் கூடி அழாத வண்ணம் சாகாவரம் எனக்கே தந்திட்டார். பெருமானாருக்கு சாகாத வரத்தை எவன் கொடுத்தான்? இறைவன் கொடுத்தான். அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் என்று கேட்டால், ஏகா அநேகா என மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான். மறைகள் இருக்கிறதல்லவா, வேதங்கள் இருக்கிறதல்லவா? இறைவன் ஒன்று என்று சொன்னாலும் அவன் அநேகமாக என்று சொன்னாலும் இப்படியெல்லாம் மறைகளும் வேதங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறதே, அவைகளெல்லாம் புகழும் சிற்றம்பலத்தான். மா காதலனா மகிழ்ந்து, மா காதலால், பெரிய காதலால், ஈடு செய்ய முடியாத அறக்காதலால். பெருமானார் சொல்வார், காதல் என்று சொன்னால் அது மா காதல், பொய்ப்படா காதல், அறக்காதல். அறம் எங்கு இருக்கிறதோ, கருணை எங்கு இருக்கிறதோ, ஜீவ காருண்யம் எங்கு இருக்கிறதோ அந்த காதல் அறக்காதல் என்று பெருமானார் சொல்லுவார். அப்போ பெருமானார் மனிதர்களுக்கு எதை சொல்கிறார்? தொடர்ந்து எதற்கு அருட்பாவில் மரணத்தை பற்றி எடுத்துக்கொண்டே வருகிறார் என்று சொன்னார், மரணம் அடைந்து விட்டால் அத்தனை விதமான முயற்சிகளும் ஒன்றும் இல்லாமல் போய்விடுகிறது. ஆனால் இதையெல்லாம் நாம் நம்ப மாட்டோம் என்றுதான் பெருமானார் சொல்கிறார். பொய் உரை என்றென் எதிரேல் போமின் புறக்கடையில் மெய்யுரை என்றென் எதிரேல் மேவிமினோம் ஐயனருள் சித்தியலாம் வல்ல திரு கூத்து உளவாமல் இத்தனம் இத்தினம் தொட்டு ஆடுகிற்பான் இங்கு. என்னுடைய உரைய நான் சொல்றத பொய் உரை நினைச்சிடாதீங்கப்பா. அப்படி பொய் உரை என்று நீங்கள் நினைத்து புறக்கடையில் பின்னால் போய்விட்டால் திரும்பவும் இது மெய்யுரை, உண்மையான உரை என்று நம்பி என்னிடம் வருவீர்கள் என்று பெருமானார் சொல்கிறார். பெருமானார் சொல்கிறார், சரி, இது எப்படி சாத்தியப்படும் என்று கேட்டால் பெருமானார் சொல்கிறார், நானே தவம் புரிந்தேன் நம்பெருமான் நல்லருளால், நானே அருட்சக்தி நாடடைந்தேன், நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன், இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. மரணத்தை எப்படி ஜெயிக்க முடியும்? பெருமானார் சொல்கிறார், நானே தவம் புரிந்தேன். நான் தவம் புரிந்தேன்னு சொல்லல, நானே தவம் புரிந்தேன் என்று சொன்னால் என்னுடைய தவம் அப்படிப்பட்ட தவம். நானே தவம் புரிந்தே நம்பெருமாள், நான் தவம் புரிந்ததால் நம்பெருமான் நல்லருளால் நானே அருட்சக்தி நாடடைந்தேன். நான் மரணத்தை மட்டும் ஜெயிக்கவில்லை, இறைவன் கையில் வைத்த ஐந்தொழில் ஆற்றலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறானே, அந்த அருள் சக்தியை நான் பெற்றேன், அருள் சக்தி நாடடைந்தேன், நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன். சுத்ததேகம், பிரணவதேகம், ஞானதேகம் என்கின்ற அந்த அழியாத வடிவம் அவை மூன்றும் பெற்றேன். இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. எனக்கு இனிமேல் எந்த விதமான இழிவும் கிடையாது. எவ்வளவு அற்புதமா பெருமானார் சொல்கிறார் பாருங்கள். பெருமானார் சொல்கிறார், எவ்வுலகும் அண்டங்கள் எத்தனையும் நான் காண இவ்வுலகில் எந்தை எனக்களித்தான், எவ்வுயிரும் சன்மார்க்க சங்கம் தன்னை அடையச் செய்வித்தே என் மார்க்கம் காண்பேன் இனி. பெருமானாருடைய வேலை என்ன? இறைவன் கொடுக்கிறான். பெருமானாருக்கு என்ன கொடுக்கிறான்? எவ்வுலகும் அந்த அண்டங்களும் எத்தனையும் நான் காண, எத்தனை அண்டங்கள் இருக்கிறதோ, எத்தனை உலகங்கள் இருக்கிறதோ அத்தனையும் நான் காண இவ்வுலகில் எந்த எனக்களித்தான், எம் தந்தையாகிய இறைவன் எனக்களித்தான். எவ்வுயிரும் எதற்கு அளித்தான் தெரியுமா? எவ்வுயிரும் எந்தெந்த அண்டங்களில் உயிர்கள் இருக்கிறதோ, எந்தெந்த உலகங்களில் உயிர்கள் இருக்கிறதோ, கவனியுங்கள், பெருமானார் அற்புதமாக சொல்கிறார் பாருங்கள். எவ்வுயிரும் சன்மார்க்க சங்கம் தன்னை அடையச் செய்வித்தே. என்னுடைய வேலை என்ன தெரியுமா? எல்லா உயிர்களும் சன்மார்க்க சங்கம் அடையச் செய்வித்தே என் மார்க்கம் காண்பேன் இனி அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். பெருமானாருடைய மார்க்கம் என்ன? சுத்த சன்மார்க்கம். சுத்த சன்மார்க்கத்தின் இலக்கு என்ன? மரணத்தை வெல்வது. மரணத்தை வென்ற பின்பு என்ன செய்ய வேண்டும்? பிரணவ தேகம் பெற்று ஞான தேகம் பெற்று வாழ வேண்டும். இதான் பெருமானார் நமக்கு கொடுக்கக்கூடிய இலக்கு. ஆனால் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? மரணம் எப்படியெல்லாம் வருமோ அந்த வழியெல்லாம் அந்த பாதையெல்லாம் நாமளே தேர்ந்தெடுத்து வாப்பா வாப்பா வாப்பான்னு மரணத்தை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். மரணத்தை நம்ம என்ன பண்றோம்? மரணமே பொறுமையா வரும் போல. ஆனா நாம என்ன பண்றோம்? அதை வேகமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எதனாலெல்லாம் கூப்பிடுறோம்? கோபப்பட்டா மரணத்தை கூப்பிடுறோம், காமம் வந்தா மரணத்தை கூப்பிடுறோம், அழுக்காறு வந்தா மரணத்தை கூப்பிடுறோம், பேராசை வந்தா மரணத்தை கூப்பிடுறோம், பெருமூச்சு விட்டா மரணத்தை கூப்பிடுறோம். சாந்தமா இருக்க மாட்டேங்கிறமே, அடக்கமா இருக்க மாட்டேங்கிறமே, பொறுமையா இருக்க மாட்டேங்கிற. இந்த உடம்பை விட்டு உயிர் பிரிவதற்கு தேவையான அத்தனை விடயங்களையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி செய்தால் என்ன நிகழும்? மரணம் நிகழும். சரி, மரணம் நிகழ்ந்தால் அடுத்த பிறவி எப்படி இருக்கும்? யாருக்கும் தெரியாதே. பெருமானார் சொல்கிறார், இப்பிறவி போனால் எப்பிறவி வாய்க்குமோ என்று பயந்தேன்கிறார்.
கிடைத்தற்கு அரிய மனித பிறவி, தேவர்களுக்கும் கிடைத்தற்கரிய மனித பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்பிறவியில் இதை விட்டுவிட்டால் என்னுடைய கர்ம வினைகள் எவ்வளவு இருக்கிறது என்று தெரியாதே, அடுத்த பிறவியில் நான் என்னவாக பிறப்பேன் என்று தெரியாதே. அப்போ எவ்வளவு அற்புதமான இந்த தேகம் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? இந்த தேகத்தை காப்பாத்திக்க வேணாமா? இந்த தேகத்துக்குள்ள இருக்கக்கூடிய உயிரை காப்பாத்திக்க வேணாமா? காப்பாத்தி ஜெயித்து காட்டியவர் நம் முன்னே ஒருவர் இருக்கிறாரே, நம் பெருமான் வள்ளல் பெருமானார். வேறு யார் வேண்டும் நமக்கு? பெருமானார் ஜெயித்தாரே, மரணத்தை ஜெயித்தாரே, இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, நம் கண் எதிரே தெய்வமாக இருக்கிறாரே. அவர் காட்டிய வழியை பயணம் செய்தால், நம்முடைய குணங்கள் மாற்றியமைக்கப்பட்டால், இறைவன் ஒருவன் உண்டு என்று உண்மையாக நம்பி மனம் உருக பக்தி செய்தால், ஒழுக்கத்தை கட்டமைத்தால், ஜீவகாருண்ய வடிவமாக நாம் மாறினால், பெருமானாரே தவம் புரிந்தார், அதனால் நாமும் தவம் புரிந்தால் நிச்சயமாக மரணத்தை ஜெயிக்கலாம். ஏனென்று சொன்னால் மரணம் ஏற்படுத்தும் வழியை இந்த உலகில் எந்த ஒரு செயலும் நமக்கு ஏற்படுத்தியது இல்லை. நம் தாய் தந்தையர் மறைகின்ற பொழுது அந்த மரணம் கொடுக்கின்ற வழி கொடுமையானதாக இருக்கிறது. நாம் யார் மீது அன்பு செலுத்துகின்றோமோ அப்படிப்பட்ட அன்பு செலுத்தியவர்கள் நம் கண் முன்னே அமைதியாக மரணமடைந்தாலும் சரி, அல்லது அவஸ்தைப்பட்டு மரணமடைந்தாலும் சரி, நம்மை அது உலுக்கி எடுத்து விடுகிறதே. இப்படிப்பட்ட மரணத்தை ஜெயிக்க வேண்டாமா? மரணத்தை நிச்சயமாக ஜெயிக்க முடியும். பிறந்தால் இறந்துதான் ஆக வேண்டும் என்பது இல்லை. பிறந்தால் நிச்சயமாக இரவாவரம் பெறலாம். நம்முடைய இலக்கு எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த மனித தேகத்தின் இலக்கு உயிர் எந்த வகையிலெல்லாம் செல்லுமோ அந்த வகையிலெல்லாம் அடைப்பதும், இந்த தேகத்தை விட்டு ஆன்மா பிரியாமல் இருப்பதற்கு செய்ய வேண்டிய விடயங்களை செய்வதும் தான். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? திரு அருட்பாவை அதிகமாக படிக்க வேண்டும். அருட்பா படிக்க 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 நல் தெளிவு கிடைக்கும், அறிவு விளக்கம் பெறும், ஆன்ம உணர்ச்சி ஏற்படும், ஆன்ம உணர்வு தோன்றும், ஆன்ம அறிவு பெருகும். இத்தனையும் நிகழ்ந்தால் பெருமானார் போல், நம் தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் போல் நாமும் நித்தியமாகி நிரந்தரமாக வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.